ஆன்மீக களஞ்சியம் நண்பர்களுக்கு அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல சப்த கன்னியர் பத்தி பார்க்க போறோம். யார் இந்த சப்த கன்னியர்? அன்னை ஆதிபராசக்தியின் உடம்பிலிருந்து தோன்றிய ஒரு ஏழு கன்னி தெய்வம் இந்த சப்த கன்னியருங்க. இவங்க எதுக்காக தோன்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அரக்க வதத்திற்காக ஆதிபராசக்தியின் உடல் பாகங்களில் இருந்து ஒவ்வொரு தெய்வத்தின் அம்சங்களாக தோன்றியவர்கள். இந்த சப்த கன்னியர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, இந்திராணி, சாமுண்டீஸ்வரி. ஊருக்கு ஏத்தாற் போல இந்த பேர்கள் மாறிக்கிட்டே இருக்கும். ஆனா இவங்க ஏழு பேரும் தான் சப்த மாதர்கள். இந்த சப்த கன்னியரை நம்ம சப்த மாதர்கள் அப்படின்னு சொல்லலாம். இவங்க வழிபாடு எப்பையில இருந்து இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சிந்து சமவெளி நாகரிகம். இது வந்து உலகிலேயே மிக பழமையான நாகரிகம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த சிந்து சமவெளி நாகரிக காலத்துல இருந்தே இந்த சப்த மாதர்களின் வழிபாடு இருக்கு அப்படின்னு நமக்கு சில கல்வெட்டுகள் நமக்கு கூறுதுங்க. முதல்ல இந்த சப்த மாதர்கள் ஒவ்வொருத்தவங்களை பத்தி நம்ம பார்த்துடலாம். முதலாவது சப்த மாதரா விளங்கக்கூடியவங்க பிராமி. இந்த பிராமி தேவி வந்து பிரம்மனின் சக்தியாக திகழ்கிறவங்க. இவங்க வந்து அம்பிகையின் முகத்திலிருந்து தோன்றியவர். இவருக்கு நான்முகி, வாக்தேவி அப்படின்னு பல பெயர்கள் இருக்கு. அதே மாதிரி இவங்க வந்து சரஸ்வதி தேவியின் ஸ்வரூபமா திகழ்றாங்க. அதே மாதிரி நம்ம கிராமங்கள்ல சொல்லக்கூடிய பேச்சி அம்மனும் இந்த பிராமியின் ஒரு ஸ்வரூபம் அப்படின்னு சொல்லப்படுது. அதே மாதிரி இந்த பிராமி தேவியோட வாகனம் வந்து அன்ன வாகனம். இவங்க வந்து எப்படி காட்சி அளிப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, வெள்ளை பட்டுடுத்தி தனது நான்கு கைகளில் அபயவரதம், கமண்டலம், புத்தகம், முத்துமாலை இதெல்லாம் தாங்கி நமக்கு காட்சி தருவாங்க. கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா சரஸ்வதியின் சுரூபம் தான் பிராமி தேவியின் ஸ்வரூபம். இவங்களுக்கு இவங்க வந்து நம்ம உடம்புல இருக்க தோலுக்கு அதிதேவதையா விளங்கக்கூடியவங்க. இவங்க வந்து நமக்கு என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நல்ல ஞானத்தை தந்து அஞ்ஞானத்தை நம்ம கிட்ட இருந்து நீக்குவாங்க. அதே மாதிரி இவங்க வந்து நமக்கு நல்ல ஞாபக சக்தி கொடுப்பாங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு நல்ல கல்வி நலனையும் கொடுக்கக்கூடிய தேவி இந்த பிராமி தேவி. அடுத்ததாக மகேஸ்வரி. மகேஸ்வரி தேவிய மாகேஸ்வரி அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மகேஸ்வரி யாருன்னு பாத்தீங்கன்னா சிவபெருமானின் அம்சம். சிவபெருமானின் உடலில் இருக்கும் சக்தி, அதனால இவருக்கு மகேஸ்வரி அப்படின்னு ஒரு பேருன்னு சொல்லலாம். சிவபெருமான் மதம் செய்ய உதவும் ஒரு சக்தியாகவும் இந்த மகேஸ்வரி திகழ்றாங்க. இந்த மகேஸ்வரி தேவி வந்து நம்ம உடம்புல இருக்க தோலுக்கு அதிதேவதையா விளங்குறாங்க. இந்த அம்மன் பார்க்க எப்படி இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிவபெருமான் போலவே ஜடா மகுடம் தரித்து அபயஹஸ்தம் தாங்கி சூலம், உடுக்கை, வலங்கைமான்லாம் கையில வச்சிருப்பாங்க. இந்த தேவியோட வாகனம் வந்து நந்திங்க.
இந்த தேவிக்கும் சிவபெருமான் மாதிரி மூன்று கண்கள் உடை இருக்கு. இவங்க வந்து ஈசானிய திசைக்கு அதிபதியா விளங்குறாங்க. நம்ம உடம்புல இந்த கொழுப்பு சம்பந்தமா ஏற்படுற பிரச்சனைக்கு தீர்வு தரக்கூடியவர் இந்த மகேஸ்வரி தேவிங்க. இவங்க நமக்கு சர்வ மங்களத்தையும் தரக்கூடியவங்க. அதே மாதிரி இருக்கிற எல்லா மங்களத்துக்கும் அதிபதியா விளங்குறது இந்த மகேஸ்வரி தேவி தான். மூன்றாவதா இருக்கிறவங்க வந்து கௌமாரி. கௌமாரி இந்த பேர்லயே தெரியுது, கௌமாரனாக திகழக்கூடிய முருகப்பெருமானின் ஒரு அம்சமாக இருக்கிறவங்க தான் இந்த கௌமாரி தேவி. இவங்களுக்கு குமாரினி, சஷ்டி, கூஷினி, தேவசேனா, ஸ்கந்தமாதா அப்படின்னு பல பெயர்கள் இருக்கு. இந்த தேவிக்கு மொத்தம் நான்கு கரங்கள் இருக்கு. அதுல சக்தி ஆயுதம், வஜ்ராயுதம், சேவல் கொடி, வேல் இதெல்லாம் தாங்கி நமக்கு காட்சி தராங்க. இவங்களும் முக்கண் கொண்டு நமக்கு காட்சி தரவங்க. இந்த அம்மா வந்து நமக்கு குழந்தை பாக்கியம், அதே மாதிரி ஒரு காரியத்துல வெற்றி வாகை வேணும்னா நம்ம கௌமாரி தேவியை வழிபடலாம். அதே மாதிரி குழந்தைக்கு அடிக்கடி நோய் வந்துகிட்டே இருக்கு அப்படின்னாலும் கௌமாரி தேவியை வழிபடுறதுனால அதற்கு ஒரு தீர்வு கிடைக்குங்க. அம்மாவோட வாகனம் என்னன்னு பாத்தீங்கன்னா மயில் தான் கௌமாரியின் வாகனம். நான்காவது தேவியாக விளங்கக்கூடியவர் வைஷ்ணவி. வைஷ்ணவி தேவிக்கு நாராயணி அப்படின்ற திருப்பேரும் இருக்கு. இவங்க வந்து திருமாலின் அம்சமாக திகழக்கூடியவர். தனது கைகளில் சங்கு சக்கரம் தாங்கி சங்கு சக்கர தாரிணியாக நமக்கு காட்சி தருபவர் வைஷ்ணவி. இவங்க உடம்பு வந்து நீல நிறத்துல இருக்கும். இவங்க வந்து காத்தலின் சக்தியாக திகழக்கூடியவர். நம்ம உடம்புல ஏற்படுற விஷக்கடிகளுக்கெல்லாம் வைஷ்ணவி தேவியை வழிபடுறதுனால ஒரு தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி செல்வத்திற்கான அதிபதியாக திகழக்கூடியவரும் இந்த வைஷ்ணவி தேவி தாங்க. இவங்களோட வாகனம் என்னன்னு பாத்தீங்கன்னா கருடன். பிறகு ஐந்தாவதாக திகழக்கூடியவர் வாராகி. வாராகி அம்மனை பத்தி நம்ம நிறைய பார்த்துட்டோம். இப்போ சமீபத்துல போன ஆஷாட நவராத்திரி கூட வாராகி அம்மனுக்காக ஒரு தனி பதிவு கொடுத்துருந்தோம். இருந்தாலும் இப்பயும் நம்ம வாராகி அம்மன் பத்தி பார்க்கலாங்க. வாராகி அம்மன் யாரு அப்படின்னு பார்த்தோம்னா திருமாலின் வராக அம்சம் கொண்டு அவதரித்த தேவி இந்த வாராகி. தனது எட்டு கரங்களில் சங்கு, சக்கரம், பாசம், அங்குசம், உலக்கை, கலப்பை தாங்கி அபயமுத்திரையுடன் நமக்கு காட்சி தருபவர் அன்னை வாராகி. அன்னை வாராகியின் வாகனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆமை. கோலவிழி அம்மன், மயிலாப்பூர் கோலவிழி அம்மன் கோயில்ல போய் பாத்தீங்கன்னா அங்க வாராகியின் வாகனமா சொல்லக்கூடியது வந்து ஆமைங்க. அதே மாதிரி வாராகி அம்மனுக்கு சிம் சிங்கம், பிறகு வந்து நரி, பிறகு வந்து எரும மாடு கூட வாராகி அம்மனுக்கு வாகனமா இருக்கு. வாராகி அம்மன் தெற்கு திசைக்குரிய தேவதையா திகழ்றாங்க. வாராகியை வழிபடுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா வளமான வாழ்வு கிட்டும். அதே மாதிரி எதிரி தொல்லைகள் நம்ம விட்டு நீங்கும். நம்ம கூட ஒருத்தவங்க எதிரியா பார்க்க மாட்டோம், அவங்க வந்து நம்மளை எதிரியா பார்ப்பாங்க. அப்படி இருக்கும்போது வாராகி அம்மன் நம்ம என்ன பண்ணுவாங்க, அந்த எதிரியை கூட நமக்கு நண்பனாக்கி கொடுப்பாங்கங்க இந்த வாராகி அம்மன். அதே மாதிரி நமக்குள்ளேயே சில எதிரிகள் இருக்கு பாத்தீங்களா. இந்த கோபம், இந்த பொறாமை, இந்த பகை, இந்த எண்ணத்தெல்லாம் நம்ம கிட்ட இருந்து நீக்கி கொடுப்பவள் அன்னை வாராகி. அன்னை வாராகிக்கு பிடித்த நெய்வேத்தியம் என்னன்னு பாத்தீங்கன்னா கரும்பு, மாதுளப்பழம், அன்னாச்சி பழம், இது மாதிரி எல்லாமே வாராகி அன்னைக்கு பிடித்த நெய்வேத்தியமா சொல்லப்படுது. அன்னை வாராகி வந்து லலிதா திரிபுர சுந்தரியின் படைத்தளபதியின் அதிபதியாக திகழக்கூடியவர். ஆறாவது தேவியா விளங்கக்கூடியவர் இந்திராணி. இவருக்கு மகேந்திரி, ஐந்திரி அப்படின்ற பெயர்களும் உண்டு. இவங்க வந்து அம்பிகையின் பிறப்புறுப்பில் இருந்து அவதாரம் செய்தவர். இவங்களுக்கு வந்து உடம்புல இருக்க தசை பகுதிகளுக்கு அதிதேவதையாக விளங்கக்கூடியவர். இந்த அம்பிகைக்கு மொத்தம் நான்கு கரங்கள் இருக்கு. அதுல வஜ்ராயுதம் சங்கும் ஏந்தி நமக்கு காட்சி அளிப்பவர். இந்த அம்பிகையின் வாகனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஐராவதம். இவங்களை வழிபடுறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா திருமண பாக்கியம், உயர் பதவி, கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் ஏற்படும். சப்தமாதர்கள்ல இருக்கிற இந்திராணி வேற, அதே மாதிரி இந்திரனின் மனைவியாக இருக்கக்கூடிய இந்திராணி வேறு, இருவரும் வேறு வேறுங்க. அதே மாதிரி இந்த இந்திராணி வந்து மகாலட்சுமியின் ஸ்வரூபமாகவும் திகழக்கூடியவர். பிறகு இந்திராணி தேவியை நம்ம வழிபடுறதுனால நமக்கு இந்திரன் போன்ற உயர்ந்த பதவிகள் கிடைக்கும். ஒரு இப்போ ஒருத்தர் ஒரு வேலை பார்க்கறாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் வந்து அந்த வேலையில இருக்க உயர் பதவிக்கு போக நல்லா உழைக்கிறாரு, அவரால் முடிஞ்ச எஃபர்ட் எல்லாமே போடுறாரு, அவருக்கு ஆனா கிடைக்க மாட்டேங்குது. அவர் வந்து இந்திராணி தேவியை வழிபடுறதுனால நமக்கு அந்த உயர்ந்த பதவி கிட்டும். அதே மாதிரி ஏழாவது தேவியாக விளங்கக்கூடியவர் யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா சாமுண்டீஸ்வரி. இந்த சாமுண்டீஸ்வரி அப்படின்ற பேரை வந்து நம்ம எல்லா நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருக்கலாம். ஏன்னா இந்த அம்பிகைக்குன்னு தனி கோவில்கள் நிறைய இருக்கு. இந்த அம்மாவுக்கு கோவில் இல்லாத ஊரே கிடையாது. அப்பேற்பட்ட அழகிய தேவியாக திகழக்கூடிய இந்த சாமுண்டீஸ்வரி அம்பிகையின் ஒரு உயர்ந்த ஸ்வரூபமான காளி தேவியின் ஸ்வரூபம்ங்க. இவங்க வந்து நம்ம உடம்புல இருக்க நரம்புகளுக்கு அதிதேவதையாக திகழக்கூடியவர். இவரின் வாகனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நரி. சில இடத்துல வந்து சவத்தின் மேல் கூட அம்பிகை உட்கார்ந்து நமக்கு காட்சி தருபவர். இந்த சாமுண்டீஸ்வரி தனது நான்கு கரங்களில் உடுக்கை, கத்தி, சூலம் இதெல்லாம் ஏந்தி மாரியம்மனின் ஸ்வரூபமாகவும் நமக்கு காட்சி தருபவர். சண்ட முண்டர்களின் அழித்தவளும் இந்த தேவியே. அதே மாதிரி ரத்த பீஜனின் ரத்தத்தை பருகியவளும் இந்த சாமுண்டீஸ்வரி தேவி தாங்க. சில கோவில்கள்ல உதாரணத்துக்கு மயிலாப்பூர்ல இருக்க கோலவிழி அம்மன் கோவில்கள்லையும் முண்டகக்கண்ணி அம்மன் கோவில்கள்லையும் சப்தமாதர்களுக்குன்னு ஒரு சின்ன சந்நிதி இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா சப்தமாதர்கள் பேர்ல பிராமி, மகேஸ்வரி, கௌமாரி, வைஷ்ணவி, வாராகி, நாகேந்திரி, பிறகு சாமுண்டீஸ்வரி அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இவங்க ஏழு பேருமே நம்ம இந்திராணிக்கு பதிலாக அங்க நாகேந்திரி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்களே தவிர வேற வேற தெய்வம் கிடையாது. எல்லாமே ஒன் ஒரே தெய்வம் தான். இந்த ஊருக்கு ஏற்ற மாதிரி பேர் மட்டும் மாறிக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம சப்ஸ்கிரைபரான ராஜேஷ் சுமதி அப்படின்றவங்களுக்கு நான் வந்து ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா அவங்க வந்து இந்த பதிவு போட சொல்லி ஒரு ஆறு மாத காலத்திற்கு முன்பாகவே கேட்டுட்டு இருந்தாங்க, சப்தமாதர்கள் வழிபாடு பத்தி போடுங்க அப்படின்ட்டு. நான் வந்து இந்த வீடியோல சப்தமாதர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த சப்தமாதர்கள் வழிபாடுக்கு ஒரு தனி வீடியோவா நம்ம யூடியூப் சேனல்ல நான் தரேங்க. இது போல நல்ல நல்ல ஆன்மீக தகவல்களை தெரிந்து கொள்ள நமது ஆன்மீக களஞ்சியம் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மற்றும் உங்க உற்றார் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி. மீண்டும் அடுத்து ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம்.